விக்கிரவாண்டியில் நான் போட்டியிட வேண்டும், நீ போட்டியிட வேண்டும் என்று அறிவாலயத்தில் வரிசை கட்டி நிற்கும் வேட்பாளர்கள். ponmudi யை விரட்டி வெற்றி ஒன்றே எனக்கு வேண்டும் என்று விரட்டி கொண்டிருக்கிறார் ஸ்டாலின். அதிமுக 40 தொகுதிகளிலும் தோற்றிருந்தாலுமே கூட விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தலில் கடந்த முறை ஜெயித்தது போன்று அபாரமாக இப்பொழுது ஜெயிக்க வேண்டும். 10.5% வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்ததன் மூலம் எடப்பாடி வன்னியர்களின் தனித்தலைவராக உருவெடுத்திருக்கிறார். திமுக அமைச்சர் ponmudi யை அவரது சொந்த தொகுதியிலேயே பாராளுமன்ற தேர்தலில் வீழ்த்திய CV சண்முகத்தை தொகுதி பொறுப்பாளராக போட எடப்பாடி தயாராகிவிட்டார். பாமகவை பொறுத்தவரை தொடர் தோல்விகள், சொந்த மருமகளையே ஜெயிக்க வைக்க முடியவில்லை. அதுவும் தருமபுரியில். விக்கிரவாண்டியில் மீண்டும் மண்ணை கவ்வினால் தங்களது அரசியல் எதிர்காலமே அழிந்துவிடும் என்று தேர்தல் புறக்கணிப்பில் ஈடுபட ராமதாஸ் முடிவெடுத்து விட்டதாக தகவல்கள் வருகிறது. இந்த வகையில்தான் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் விரட்டும் ஸ்டாலின், மிரளும் அதிமுக பாமக. இந்த தொகுதியில் என்னென்னவெல்லாம் நடைபெற இருக்கிறது, யார் யாரெல்லாம் வேட்பாளராக களமிறங்க போகிறார்கள், தேர்தல் களம் என்பது மும்முனை போட்டியா அல்லது நான்கு முனை போட்டியா என்பது குறித்து இன்று விரிவாக பார்க்கலாம், வாருங்கள்.
அரசு பள்ளி மாணவர்களின் மருத்துவ கனவை நினைவாக்கி 2024 நீட் தேர்வில் மாநில அளவில் இரண்டாம் இடம் பெற்று சாதனை படைத்த நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமியில் இப்பொழுது நீட் ரிப்பீட்டர்ஸ் கோர்ஸ் அட்மிஷன் நடைபெறுகிறது. குறிஞ்சி நீட் அகாடமி, நாமக்கல்.
தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து அதில் திமுக 40க்கு 40 ஜெயித்தவுடன் அகில இந்தியாவே ஸ்டாலினை திரும்பி பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் எதிர்க்கட்சிகள் எல்லாம் அடுத்து என்ன செய்வது என தங்களது பாதைகளை பலவற்றை ஆய்வு செய்து கொண்டிருக்கும் வேளையில் இன்று திடீரென ஜூலை 10 அன்று விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தல் நடைபெறுகிறது என்று தேர்தல் கமிஷன் அறிவித்திருக்கிறது. விக்கிரவாண்டி தொகுதியின் திமுக எம்எல்ஏவாக இருந்த புகழேந்தி அந்த மாவட்டத்தின் மத்திய மாவட்ட செயலாளராகவும் இருக்கிறார். அவர் கடந்த ஏப்ரல் 5ஆம் தேதி திமுக தலைவர் ஸ்டாலினின் நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சார கூட்டம் விக்கிரவாண்டி அருகில் நடைபெற்றது. அந்த கூட்டத்திற்கு அவர் சென்ற பொழுது திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டு அவர் உடனடியாக அங்கிருந்து மருத்துவமனைக்கு கூட்டிச் செல்லப்பட்டார். அதிகாலையில் மரணம் என்ற செய்தி நாடாளுமன்ற தேர்தலின் உச்சக்கட்டத்தில் இந்த செய்தி வந்தது. இதுவே திமுகவுக்கு அப்பொழுது பேரிடியாக இருந்தது. இந்த தேர்தல் தமிழகத்தில் முதல் கட்ட தேர்தலேயே நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றதனால் அடுத்தடுத்து வந்த 7 கட்ட தேர்தலில் ஏதோ ஒரு தேர்தலில் இதை நடத்தி விடுவார்கள். ஜூன் அன்று இந்த தேர்தல் நடந்து முடிவுகள் விளவங்கோட்டிற்கும் விக்கிரவாண்டிக்கும் ஒன்றாக வெளியாகும் என்று பலரும் எதிர்பார்த்த வேளையில் தேர்தல் கமிஷன் அதை அறிவிக்கவில்லை, பொறுத்திருந்தது. இதற்கு இன்னும் அக்டோபர் மாதம் வரை டைம் இருக்கிறது. ஆனால் தமிழகத்தில் 40க்கு 40 DMK ஜெயித்து விட்டது.
இந்த வெற்றியை அவர்கள் கொண்டாடும் விதமாக கோயம்புத்தூரில் வரும் 15ஆம் தேதி மாபெரும் முப்பெரு விழா கொண்டாடுகிறார்கள். இதைத் தொடர்ந்து அவர்கள் திமுக தலைவராக இருந்த கலைஞர் மு. கருணாநிதியின் நூற்றாண்டு நிறைவு விழாவை தமிழகம் முழுவதும் நடத்தவிருக்கிறார்கள். அதுவும் இல்லாமல் உடனடியாக சட்டமன்றம் கூடுகிறது. அதுவும் இல்லாமல் திமுக உட்கட்சியிலும் ஆட்சியிலும் பல மாற்றங்களை கொண்டு வர இருக்கிறார்கள். அதாவது திமுகவை சுற்றியே தமிழகம் இருக்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த வெற்றியை அவர்கள் அனுபவித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்று அவர்கள் திட்டமிட்டிருந்ததை திசை திருப்பும் வேலையாக மத்திய அரசு விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தலை அறிவித்திருக்கிறது என்று கூற வேண்டும். இந்நிலையில் இன்று காலை வெளியான விக்கிரவாண்டி தொகுதிக்கான இடைத்தேர்தல் என்பது ஜூலை 10ஆம் தேதி தேர்தல் நடைபெறும் என்றும் ஜூலை 13ஆம் தேதி அன்று வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான வேட்புமனு தாக்கல் என்பது வரும் வெள்ளிக்கிழமை இது தேர்தல் திருவிழா விக்கிரவாண்டியில் துவங்கவிருக்கிறது என்று அதிரடியாக அறிவித்திருக்கிறது. இதை தேர்தலில் பணியாற்றி அரசியல் கட்சியினரெல்லாம் இந்த 45 நாட்கள் ஓய்வுக்கு பின் இப்பொழுதுதான் கட்சி அலுவலகங்களுக்கும் கட்சியையும் திரும்பி பார்த்து கொண்டிருக்கிற வேளையில் மீண்டும் தேர்தல் களத்திற்கு செல்ல வேண்டிய நிலைக்கு கட்சியின் முன்னணியினர் இருக்கிறார்கள். இதோடு இந்தியா முழுவதும் 13 தொகுதிகளில் இடைத்தேர்தலை நடத்தவும் தேர்தல் கமிஷன் அறிவித்திருக்கிறது. இந்த இடைத்தேர்தலை பொறுத்தவரை திமுக, அதிமுக, பாஜக அல்லது பாமக, நாம் தமிழர் என 4 முனை போட்டியாகவே மீண்டும் இந்த விக்கிரவாண்டி தேர்தல் இருக்க போகிறது. விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்தவரை ஒரு சோக பின்னணி உள்ளது. 2007ஆம் ஆண்டுதான் மறுசீரமைப்புக்கு பின் புதிதாக உருவாக்கப்பட்ட தொகுதி விக்கிரவாண்டி தொகுதி. 2011ஆம் ஆண்டுதான் சட்டமன்ற தேர்தலை இந்த தொகுதி முதல் முதலாக சந்தித்தது. அதிலிருந்து இன்று வரை 5 தேர்தலை சந்தித்திருக்கிறது. இடையில் 2 எம்எல்ஏக்கள் இடைமரணம் ஏற்பட்டதனால் இடைத்தேர்தலை சந்தித்த தொகுதி இது. அதனால் இங்கு எம்எல்ஏவாக போட்டியிடுபவர்களுக்கு துர்மரணம் இருப்பதாகவும் இந்த தொகுதி முழுவதும் ஒரு கருத்து உலா வந்து கொண்டே இருக்கிறது. அதனால் போட்டியிடுபவர்களுக்குள் ஒரு பயமும் இருக்கிறது. இந்த தொகுதியில் முதலாவதாக இடைத்தேர்தல் என்பது 2019ஆம் ஆண்டு நடைபெற்றது. அப்பொழுது எடப்பாடி தலைமையிலான அதிமுக ஆட்சி கட்டிலில் இருந்தது. அப்பொழுதுதான் இந்த 10.5% வன்னியருக்கான இடஒதுக்கீடு அறிவித்த ஒரு சில நாட்களில் இந்த இடைத்தேர்தல் நடைபெற்றது. அதிமுகவில் முத்துச்செல்வன் என்பவரை நிறுத்தி அபரீதமான வாக்கு வித்தியாசத்தில் எதிர்க்கட்சியினர் அனைவரையும் ஓட ஓட விரட்டியது எடப்பாடி தலைமையிலான அதிமுக. அதன் பின்பு 2021 நடந்த சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது திமுக இப்பொழுது மரணமடைந்த புகழேந்தி அவர்களை நிறுத்தி 9500 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து இந்த சம்பவம் நடந்ததுக்கு பின் எப்பொழுது தேர்தல் வந்தாலும் சந்திக்க தயாராக உடனடியான திட்டத்தை ponmudi யை வைத்து ஸ்டாலின் திட்டம் போட்டு வைத்திருக்கிறார். அவர் தெளிவாக இருக்கிறார். இந்த தேர்தலில் திமுக தான் வெற்றி பெற வேண்டும், அதற்கு எந்த விலையும் கொடுக்க தயாராக இருக்கிறது திமுக தலைமை. அது மட்டுமல்ல, இந்த தொகுதியில் அதிகமாக வன்னியர்கள் இருப்பதனால் 10.5% உள்ஒதுக்கீடை வழங்கியதில் எடப்பாடிக்கான ஒரு அங்கீகாரம் வன்னியர்களிடையே அதிகமாக இருக்கிறது. அந்த வகையில் அதிமுகவும் போட்டியிடுவதில் உறுதியாக இருக்கிறது. ஆனால் இந்த தொகுதிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய தைலாபுரத்தில் வசிக்கக்கூடிய டாக்டர் ராமதாஸ் இந்த தொகுதி அவர் தொகுதியாக இருந்தாலுமே கூட இந்த தொகுதியில் போட்டியிடுவதிலிருந்து பின்வாங்கப்படலாம் என்ற கருத்துக்கள் உலா வருகிறது. தேர்தல் புறக்கணிப்பை அவர்கள் நடத்துவதற்கும் தயாராக இருக்கிறார்கள். ஒருவேளை பாமக போட்டியிடுவதிலிருந்து தவிர்த்தால் அங்கு பாஜக நேரடியாக களமிறங்க தயாராக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியும் போட்டியிட இருக்கிறது. இதில் முக்கிய சுவாரஸ்யம் என்னவென்றால், ஒரு சில நாட்களுக்கு முன்பு வெளியான விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட இந்த தொகுதியில் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் யாருக்கு எவ்வளவு வாக்கு பெற்றது என்ற டேட்டா தான் இப்பொழுது அனைவரையும் புளிய கரைக்க வைக்கிறது. இந்த தொகுதியில் விசிகா, அதாவது திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. ரவிக்குமார் அவர்கள் போட்டியிட்டார். அந்த வகையில் இந்த தொகுதி முழுவதும் அவர் 72,188 வாக்குகளை பெற்றிருக்கிறார். அதிமுகவின் சார்பில் போட்டியிட்ட வேட்பாளர் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டார். விசிகாவை பொறுத்தவரை பானை சின்னத்தில் தான் போட்டியிட்டு இந்த 72,188 வாக்குகள் பெற்றிருக்கிறார்கள். ஆனால் அதிமுக பாரம்பரியமான இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டு 65,365 வாக்குகளை பெற்றிருக்கிறது. இருவருக்குமான வித்தியாசம் என்பது ஒரு 6,500 வாக்குகள் வித்தியாசம் என்பது இப்பொழுதே இந்த பாராளுமன்ற தேர்தலிலேயே தெரிந்திருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி இங்கு போட்டியிட்டாலுமே கூட, அறுதி பெரும்பான்மையாக வன்னியர் இன மக்கள் இங்கு வசித்தாலுமே கூட, இங்கு திமுக கூட்டணியில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகளின் வேட்பாளர் தான் அதிக வாக்குகளை பெற்றிருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சி 32,198 வாக்குகள் மட்டுமே பெற்றதின் விளைவாகவே இந்த தேர்தலை புறக்கணிக்கும் வேலையை பாமக இறங்க முற்படுவதாக செய்திகள் உலா வருகிறது. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை இந்த தொகுதியில் 8,352 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். இந்த தொகுதியை பொறுத்தவரை வன்னியர்கள் 40% பேர் இருக்கிறார்கள். பட்டியலின சமூகத்தினர் 30% பேர் இருக்கிறார்கள். செங்குந்த முதலியார் சமுதாயத்தினர் 10%, இஸ்லாமியர்கள் 10% இருக்கிறார்கள். மற்ற சமுதாயத்தினர் 8% இருக்கிறார்கள். பெரும்பான்மையான சமூகமாக பார்த்தால் இங்கு வன்னியர் சமுதாயம் தான் இருக்கிறது. அதனால் இங்கு போட்டியிடக்கூடிய அனைத்து வேட்பாளர்களும் வன்னியர் சமூகத்திலிருந்து போட்டியிடுவதற்கே வாய்ப்பு. திமுகவின் மீது இந்த இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய பட்டியலினத்திலிருந்து யாரையும் நிறுத்தவில்லையே என்ற கேள்விக்கணைகள் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் இங்கு எம்பியாக திமுகவின் ஆதரவோடு பட்டியலினத்திலிருந்து வந்த ரவிக்குமார் பானை சின்னத்தில் வெற்றி பெற செய்திருக்கிறது திமுக. ஆதலால் இங்கு விடுதலை சிறுத்தைகளின் துணையோடு திமுக வன்னியரை நிறுத்த தயாராக இருக்கிறது. அதிமுகவும் அதே வழியில் தான் இருக்கிறது. பாமக தான் கேள்விக்குறியான நிலையில் இருக்கிறது. ஏனென்றால் பாமக தொடர்ந்து அடி வாங்கி கொண்டே வந்து கொண்டிருக்கிறது. அதுவும் தருமபுரியில் அவரது மருமகள் சௌமியா அன்புமணி வாங்கிய அடி என்பது மிகப்பெரிய அடியாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக அங்கு அரூர் தொகுதியில் பட்டியலின மக்கள் அளித்த வாக்கின் அடிப்படையில் தான் சௌமியா அன்புமணியின் வெற்றி இழந்திருக்கிறது. திமுகவின் வெற்றி உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஆதலால் தாங்கள் யாரை அழிக்க வேண்டும் என்று திட்டமிட்டிருந்தோமோ அந்த விடுதலை சிறுத்தை கட்சியினர் மாநில கட்சி அந்தஸ்து பெற்றுவிட்டனர் திமுகவின் தயவோடு. ஆனால் தாங்கள் அதிமுகவோடு இரவு வரை பேசிவிட்டு அதிகாலையில் பாஜகவோடு கூட்டணி வைத்ததின் விளைவு சொந்த கட்சியினரையே ராமதாஸை நம்ப தயாராக இல்லை. அப்படிப்பட்ட ராமதாஸ் ஏதேனும் ஒரு காரணத்தை சொல்லி தேர்தல் புறக்கணிப்பை செய்ய தயாராக இருப்பதாகத்தான் தைலாபுர தோட்ட வளாகம் தெரிவிக்கிறது. இந்த தொகுதியில் திமுகவின் சார்பில் இடைத்தேர்தல் பணிகளை ponmudi மற்றும் அவரது மகன் முன்னாள் எம்பி கௌதம் சிகாமணியிடம் ஒப்படைக்க திமுக தலைமை திட்டமிட்டுள்ளது. திமுக வேட்பாளராக மறைந்த புகழேந்தி அவர்களது மகன் அல்லது மகள்களில் யாரேனும் ஒருவரை நிறுத்த திமுக தலைமை முற்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் விக்கிரவாண்டி விழுப்புரம் மாவட்ட பஞ்சாயத்து தலைவர் ஜெயச்சந்திரன் அவர்களும் போட்டியில் கடுமையாக இருக்கிறார். விக்கிரவாண்டி ஒன்றிய செயலாளரான வேம்பி ரவி, மறைந்த புகழேந்தியின் மருமகள் பிரசன்னா தேவி ஆகியோருக்கும் சீட் கேட்டும் தலைமையை அணுக ponmudi க்கு எதிரான குரூப்பும் ரெடியாக இருக்கிறது. திமுகவிடம் சீட்டு வாங்கினால் வெற்றி உறுதி என்பதை அறிந்து கொண்டு அங்கு இருப்பவர்களும் ஆளாளுக்கு ஒரு ரூட்டில் அறிவாலயத்தின் கதவுகளை தட்டி கொண்டிருக்கிறார்கள். அதேபோல் அதிமுகவை பொறுத்தவரை இந்த இடைத்தேர்தலுக்கு விழுப்புரம் மாவட்ட செயலாளரும் அதிமுகவின் எம்பியுமான CV சண்முகத்தை பொறுப்பாளராக போட திட்டமிட்டிருக்கிறது. ஏனென்றால் இந்த தொகுதிக்குட்பட்ட விழுப்புரம் பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக மற்றும் விடுதலை சிறுத்தைகளுக்கிடையே கடுமையான போட்டியை உருவாக்கியதில் CV சண்முகத்துக்கு முக்கிய பங்கு இருக்கிறது. அதிலும் குறிப்பாக ponmudi யின் சொந்த தொகுதியான விக்கிரவாண்டிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய திருக்கோவிலூர் தொகுதியில் ponmudi யின் சொந்த தொகுதியிலேயே அதிமுக அதிக வாக்குகளை பெற்று சாதித்து கொடுத்திருக்கிறார். எடப்பாடியிடம் சபாஸ் வாங்கியதில் CV சண்முகத்துக்கு முக்கிய பங்கு இருக்கிறது. அந்த வகையில் CV சண்முகத்தை பொறுத்தவரை இந்த தொகுதியில் முத்துச்செல்வனை கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் நிறுத்தினார். அவர் 84,000க்கும் அதிகமான வாக்குகளை பெற்று தோல்வி அடைந்தார். அவரையே இப்பொழுதும் வேட்பாளராக்கலாம் என்று CV Shanmugam நினைத்திருப்பதாக, அவரையே அறிவிக்க வாய்ப்பு இருப்பதாகத்தான் அதிமுக வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. ஒருவேளை பாமக போட்டியிட வேண்டும் என்று பாஜக விரும்பினாலோ அல்லது பாமகவை விரும்பினால் மாவட்ட தலைவர் புகழேந்திக்கு அந்த தொகுதியில் வாய்ப்பு இருக்கிறது. அதே போன்று பாஜக போட்டியிட்டால் ஏஜி சம்பத் வேட்பாளராக போட்டியிடவும் களமிறங்கவும் தயாராக இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை அந்த தொகுதியின் வேட்பாளராக வன்னியர் இனத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய ஜே குருவின் மகள் விருதாம்பிகையை நிறுத்த சீமான் திட்டமிட்டு இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஆக மொத்தம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்தவரை திமுக தெம்பாக களமிறங்க தயாராக இருக்கிறது. விரட்டி விரட்டி வேலை வாங்க ஸ்டாலின் இப்பொழுதே திட்டமிட்டு இருக்கிறார். ஆனால் அதிமுகவோ 40 தொகுதிகளிலும் தோல்வி, ஒரு சில தொகுதிகளில் டெபாசிட் பறிபோன நிலையில் தொண்டர்களை தன் பக்கம் முழுமையாக இழுக்க முடியவில்லையே, இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் தனக்கு கை கொடுக்கவில்லையே என்று எடப்பாடி பல்வேறு ஆய்வுகளை எடுத்துக்கொண்டிருக்கும் வேளையில் இந்த விக்கிரவாண்டி என்பது புது தொல்லையாக இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை முன்பே நாம் கூறியது போன்றுதான் தொடர் தோல்விகள், அதிலும் இப்பொழுது தேர்தல் கணக்குகள் மாறி இருந்தது. அதிமுகவோடு பயணித்திருந்தால் அதிமுகவும் ஒரு நல்ல வெற்றியை கொடுத்திருக்கும். தாங்களும் வாங்கிய சீட்டிலிருந்து 4-5 எம்பிக்களை பெற்றிருக்கலாம். அப்படி இருந்தும் அண்ணாமலையின் பேச்சையை நம்பி களமிறங்கியதன் விளைவு இன்று மாநில கட்சி அந்தஸ்து போய் மானங்கெட்டு தருமபுரியில் தோத்து வந்திருக்கிறோம். மீண்டும் ஒரு தோல்வி தங்களுக்கு தேவையா என்று கேள்விக்குறியாக இருக்கிறார்கள். ஆனால் பாஜகவின் தலைவர் அண்ணாமலையோ விடாமல் இந்த தொகுதியில் கடும் போட்டியை கொடுத்துவிட வேண்டும் என்று களமிறங்க தயாராக விட்டார். தேர்தல் களம் என்பது வரும் திங்கட்கிழமை முதல் ஆரம்பித்தாலுமே கூட 20ஆம் தேதிக்கு மேல் 20 நாட்கள் ஒட்டுமொத்த தமிழகமும் விக்கிரவாண்டியை நோக்கியே இருக்கும். தேர்தல் களம் சூடாகத்தான் இருக்கும். பார்க்கலாம் வெற்றி வாக்கு எப்படி இருக்க போகிறது, யார் யார் என்னென்ன திட்டங்களை தீட்டவிருக்கிறார்கள். இந்த இடைத்தேர்தலில் ஈரோடு கிழக்கில் செந்தில் பாலாஜியின் பட்டி அரசியல் மீண்டும் வரப்போகிறதா அல்லது புதுவித அரசியலை ponmudi துவங்கப் போகிறதா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுவரை காத்திருப்போம். வாருங்கள்.
அரசு பள்ளி மாணவர்களின் மருத்துவ கனவை நினைவாக்கி 2024 நீட் தேர்வில் மாநில அளவில் இரண்டாம் இடம் பெற்று சாதனை படைத்த நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமியில் இப்பொழுது நீட் ரிப்பீட்டர்ஸ் கோர்ஸ் அட்மிஷன் நடைபெறுகிறது. குறிஞ்சி நீட் அகாடமி, நாமக்கல்.